ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. இந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஓட்டிங்கில் வந்து யார் யாரெல்லாம் என்னென்ன இடத்த பிடிச்சிருக்காங்க, ப்ளஸ் யார் முன்னாடி போயிருக்காங்க, யார் பின்னாடி சந்திச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் பற்றி லைவ் ஸ்ட்ரீமிங் நடந்துச்சு. ஸோ அதையும் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி அஸ் யூஷுவல் வீடியோவுக்கு வந்தீங்க பார்த்தீங்க அப்படின்னா லைக் பண்ணிடுங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தான் போகணும். ஓகே, ரெண்டு ஹெல்ப்பும் எனக்காக கொஞ்சம் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்ன பார்க்குறீங்க? அபிஷியல் ஓட்டிங் தானே தரோம். அதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு விஷயம் பேச வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, இந்த பிக் பாஸ் வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தர்பூசணி, அப்புறம் வந்து எஃப்ஜே, அதுக்கடுத்து பார்வதி, இந்த மூன்று பேரும் படுத்து தூங்கிட்டு இருந்தாங்க ஜெயிலில், தெரியும்ல உங்களுக்கு. ஸோ இப்போ தான் வந்து பிக் பாஸ் வீட்டில் தெளிவாக இருக்கணும், ஆபாசம் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இந்த தர்பூசணி வந்து பார்த்தீங்கன்னா சட்டையை கழட்டிட்டு படுத்தாப்புல. சரியா? நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ரொம்ப கடுப்பாக இருக்காங்க வெளியே. அதுவும் தமிழக வாழ்வுரிமை கட்சியோட தலைவர் வேல்முருகன் வந்து ரொம்ப காண்டில் இருக்காப்புல, இங்கே வந்து வீட்டில் இப்படி நடக்குதுன்ட்டு. இப்போ இந்த ஃபுட்டேஜை வந்து திருப்பி போட்டு அனுப்புனாங்க அப்படின்னா செய்வேனா செய்ய மாட்டாங்களா? ஒரு பொண்ணுக்கிட்ட ரெண்டு பசங்களை படுக்க வச்சிருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் சட்டையெல்லாம் ஒருத்தன் படுத்துட்டு இருக்கான் அப்படிங்கிறது எப்படி நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணுவீங்க, எப்படி நார்மலைஸ் பண்ணுவீங்க? அட்லீஸ்ட் வந்து பிக் பாஸே சொல்லணும், சட்டையை போட்டு படுங்க, இல்லை பனியனாச்சும் போடுங்க, இல்லை ஏதாவது பண்ணுங்க, இல்லை என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. எப்படி படுத்தாலும் ஒரு ஆம்பளை கூட கண்டிப்பாக படுத்து தான் ஆகணும் உள்ள அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அது என்னங்க அண்ணன் தங்கச்சி தானே அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் இருந்தாலும் இது ஆபாசம் தான். ஃபுல்லாக வந்து சட்டை இல்லாமல் பக்கத்தில் ஒரு பொண்ணோட படுக்கிறது அப்படிங்கிறது வந்து நிஜமாவே இதை வந்து நார்மலைஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. இதை பார்த்தாங்க அப்படின்னா நிஜமாவே முடிஞ்சு போயிடும் சோழி. ஏற்கனவே கொலகாண்டில் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். சரி, அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் வந்து இன்னைக்கு மறைமுக எச்சரிக்கை கொடுத்துருக்காரு திவாகருக்கு. ரீல்ஸ் பண்ணுறதுக்கு, ஹலோ தமிழக மக்களே, நான் உங்கள் நடிப்பு அரக்கன் அப்படின்னு சொல்லி பேசும் பொழுது ஜூம் பண்ணலாம் பண்ணோம். இப்போ அதெல்லாம் இல்லை, அது எங்கேயாவது ஓரத்தில் அப்படியே தள்ளி நிற்கிது, ஒரு ஜூமே வரமாட்டேங்குது. ஏன்னா பக்கத்துலலாம் உங்கள் ரியாக்ஷன் பார்க்க முடியாது, தூரத்துல இருந்து வேணா பண்ணிக்கோ அப்படின்ட்டு. அவர் வந்து இப்படி பண்ணுறாரு, ரொம்ப அவுட் ஆஃப் ஹவுஸில் இருந்தாலும் அவர் காண்டாயிட்டு எல்லா கேமரா முன்னாடி நின்று ப்ளீஸ் ஜூம் பண்ணுங்க, பிக் பாஸ் ஜூம் பண்ணுங்க, இப்போ ஓகேவா ரெடியா ஜூம் பண்ணுங்க அப்படின்றாரு. அப்படியே முழிச்சுட்டு இருக்காரு. பிக் பாஸ் வந்து ஜூமே பண்ண மாட்டான். ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. அப்புறம் திவாகர் வந்து குறிப்பாக ஜாதி ரொம்ப பார்க்குறாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் இன்னைக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. திவ்யாட்ட இந்த ஜெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன ஆளுங்க, எங்கேருந்து வரீங்க, எந்த ஊர், அது ரொம்ப டீட்டெயில் வந்து கேட்டுட்ருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பண்ணுறது அப்படிங்கிறது பயமாக இருக்குது கொஞ்சம். ஏற்கனவே வெளியே வந்து கேஸ்டிஸ்ட் அப்படி இப்படின்னு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் எங்களுக்கு கேக் வாக்கு எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பட் அவர் மட்டுமா அப்படி? எல்லாரும் அப்படி தானே. எல்லாரும் என்ன ஜாதி இல்லாமல் பார்க்குறாங்க, எல்லாரும் அதான் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது இதை வச்சு ஒரு பர்சனை வந்து இது பண்ண முடியாது. பட் டாஸ்க் ஸ்பாய்லர் அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்குது திவாகர், அதுக்கு விஜய் சேதுபதி வச்சு செய்வாப்புல. அதனுடைய சிம்பிள் ரியாக்ஷன் தான் இந்த கேமரா வந்து ஜூம் பண்ண மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகே, அடுத்து லைவ்ல வேற நடக்குது. வியானா அரோரா மற்றும் கமருதீனுடைய டான்ஸ் வைப் அப்படின்ற மாதிரி டான்ஸு அது கொஞ்சம் இருந்தது. அப்புறம் ஆடல் பாடல்லாம் வந்து பாடிட்டு இருக்காங்க சுபிக்ஷா எல்லாருமே. ஸோ லைவ் வந்து ரொம்ப ப்ரெசன்டபுளாக போயிட்டுருக்கு. Not so cringe, not so boring, அந்த மாதிரிலாம் இல்லை, பார்க்கலாம். ஏன்னா எப்பயுமே சண்டை பார்க்காம ஒரு காமெடி, ஒரு டான்ஸு, ஒரு ஃபன்னு, வாட்டர்மெலனுடைய அந்த ஒரு பிஹேவியர் டுவர்ட்ஸ் கேமரா அந்த மாதிரி பார்க்குறப்ப ஓகே, not bad அப்படின்ற மாதிரி இருக்குது. இவ்வளோ தான் லைவ்ல நடந்துச்சு இது வரைக்கும், அதை கவர் பண்ணிட்டோம். ஓகேவா? இப்போ நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் போவோமா? வாங்க, let's go into the voting அப்படின்னு என்னது, வாங்க ஓட்டிங் அனாலிசிஸ்க்கு போகலாம். ஸோ அன்அஃபிஷியலில் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா முதல் இடத்தில், சாண்ட்ரா இரண்டாம் இடத்தில், விக்ரம் மூன்றாம் இடத்தில், நான்காவது பார்வதி, ஐந்தாவது திவாகர். திவ்யாவுக்கு 1,31,000 வாக்குகள், சாண்ட்ராவுக்கு 1,29,000, 2,000 வாக்குகள் தான் வித்தியாசம். ஓகே, விக்ரமுக்கு 1.16. ஆஹா, வியானோட விக்ரம் பெட்டர் பிளேயரா? ஐயோ, வியானா ரொம்ப கீழே, 57,126. அரோரா முந்திட்டாரா? தெரியுதுடா டேய், பார்ட்ஸ் பண்ற வேலை தெரியுது. சுபிக்ஷா தான் திடீர்னு உள்ள வந்துட்டா, 58,000. திவாகர் 64,000. போடு கழுதைய, ஓன் சொத்தா ஏன் சொத்தா? ரம்யா, கனி, கனி கீழையா? ஓ my God, Viana ஏதாவது ஹெல்மெட் ஆயிருவாளா? ஓ my God, இப்பே தெரியுது அண்ணா பிஷில் எவ்வளோ ஃபேக்காக இருக்குன்ட்டு. இதில் நீங்கள் பாட்ஸ் வச்சு தான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தெரியுது. இப்போ வியானாவும் விக்ரமும் ஒரே பாட் ஏஜென்சியாக இருக்குன்னு நினைக்கிறேன். விக்ரம் ப்ரமோட் பண்ணிட்டு இருக்காங்க, வியானா இருக்கிறத மறந்துட்டாங்க போல தெரியுது. எப்பா வியானா இந்த வட்டம் வந்து பாட்டில் இருக்காங்கப்பா, கொஞ்சம் தூக்கி விடுங்க அவங்கள அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எவ்வளோ கேடு கட்டத்தனம் பாருங்க, எப்படிலாம் வியூவர்ஸை மேனிபுலேட் பண்ணுறாங்க. மொதல் வாரத்திலே இந்த அம்மா திவ்யா என்ன பிடிங்கிட்டாங்கன்னு ஃபர்ஸ்ட் பிளேஸு. சரி, சாண்ட்ரா கூட ஏதோ குறும்படம் போட்டாங்க, அது வந்து ஓகே. திவ்யா என்ன பிடிங்கிட்டாங்க சொல்லுங்கள். நம்ம சரி, நம்ம அஃபீஷியலில் விசாரித்தோம். சரி, என்னங்க திவ்யாவுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா மூன்றாம் இடத்துல திவ்யா இருக்காங்க. முதல் இடத்தில் சாண்ட்ரா, ரெண்டாவது இடத்துல விக்ரம், மூன்றாம் இடத்துல தான் திவ்யா, நாலாவது இடத்துல பார்வதி, அஞ்சாவது இடத்துல திவாகர். இதுதான் ஸ்டாண்டிங்ஸ். உடனே வந்தாங்க திவ்யா, ஓ பார்த்தீங்களா எவ்வளோ மானங்கட்டத்தனம் இது. அப்படி என்ன பிடிங்கிட்டாங்க திவ்யா உள்ளே வந்துட்டு அப்படியே புரட்சி பண்ணிட்டாங்களா, இல்லை எல்லாத்தையும் ஓட விட்டாங்களா?
This is very bad. சரியா? சாண்ட்ரா கூட இவ்வளோ எழுச்சி அப்படிங்கிறது ஓகே, ஒத்துக்கலாம். ஏன்னா குறும்படம் போட்டாங்க, அது அப்படி காலத்துக்கு போட்டது மாசுன்னு சொல்லி மக்கள் போடுறது ஓகே. திவ்யா என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு எதுக்கு இவ்வளோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ அது கிடையாது, அன்அஃபிஷியல் கிடையாது. அஃபிஷியல் படி சாண்ட்ரா, இரண்டாவது விக்ரம். ஏன்னா விக்ரம் வந்து அவருடைய பிளே அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு ஹேட்டராக இருக்கிறவங்க எல்லாம் விக்ரம் போடுறாங்க, அதனால தான் ஓட்ஸ் வந்து அவருக்கு இருக்குது. சரியா? ரெண்டாவது, மூன்றாவது திவ்யா, நான்காவது பார்வதி. ஸோ பார்வதிக்கும் திவ்யாவுக்கும் க்ளோஸ் கால் தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ 5 இதுக்கும் 5 இடமும் பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இல்லையா, எல்லாம் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் தான். இவங்க சொல்கிற மாதிரி 2 லட்சத்து வாக்குகள், ஏன்டா 1 லட்சம் பேர் முதல் பிக் பாஸ் பார்க்குறாங்கடா, இப்படி உருட்டுறாங்க பாருங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரியா? இப்போ அடுத்து சுபிக்ஷா உள்ள மேலே வந்துட்டாங்க, எப்படி நல்லா இடத்துல ஆடுறாங்க அப்படின்ட்டா இல்லை என்ன எப்படின்னு புரியலையே திடீர்னு. ஆனால் பெரிய வித்தியாசம் இல்லைங்க, பார்த்தீங்களா? சுபிக்ஷாலேருந்து யாருனாலும் வெளியே போகலாம். சுபிக்ஷா, அரோரா, வியானா, ரம்யா, கனி. எனக்கு தெரிஞ்சு கனியை தூக்கிடுவாங்கன்னு தோணுது எனக்கு. ஏன்னா அவங்க உள்ளே ஸ்பாயில் பண்ணுறாங்க சபரியோட ஆட்டம். சபரி அவங்க வின்னராக வந்து ஸ்கிரிப்ட் படி கொண்டு போகணும். கனி உள்ளே இருக்கிற வரைக்கும் நடக்காது. கனி வெளியேறினா தான் சபரி வந்து தன்னுடைய இண்டிவிஜுவாலிட்டியை காட்டுவாப்புல. இல்லை கனியோடைய அந்த குரூப்புக்கு ஃபேவரிசம் பண்ணுறான், எஃப்ஜே அடிக்க தூக்கி அடிக்க மாட்டான். அந்த மாதிரி அவங்கள ஒரு குழுவாக ஃபார்ம் பண்ணியிருக்காங்கல்ல, அதை உடைக்கிறது கனி அந்த வாரம் தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கம்மியாக போயிட்டு இருக்காங்கன்னு பார்க்க முடியுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள். ரம்யா குறைஞ்ச சேலரி அதனால் தூக்க மாட்டாங்கன்ட்டு. ஒரு மெயின் பிளேயர் கனியா வியானாவா? வியானா இந்த ஷோ வந்து ஒரு டாஸ்க்னா ப்ரெசன்டபுளாக இருக்கிறது அந்த ஒரு ஆங்கிளில் அவங்க வச்சுருப்பாங்க, ஒரு மாடல் அப்படின்ற அந்த ரேஞ்சுக்கு. அரோரா, பார்வதி, கமருதீன் இவங்களுக்குள்ள ஒரு இது போயிட்டு இருக்குல்ல, அதுக்காக அந்த ரிஃப்ட்டுக்காகவே வச்சுருப்பாங்க. சுபிக்ஷா அடுத்த வாரம் கேப்டன்னால தூக்க மாட்டாங்க, கேப்டன் பங்கெடுத்ததுனால. எனக்கு தெரிஞ்சு ஸ்ட்ராங்கானது ரம்யா கனி தான். ரம்யா கனி தான் ஸ்ட்ராங்காக, அதில் யாராவது ஒருத்தவங்க தான், இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி மொதல் அந்த 5ல் சாண்ட்ராவும் என்ன பண்ணாங்கன்னு தெரியல போன வாரத்தோட. அடுத்த வாரம் சாண்ட்ரா நாமினேஷன் வந்தாங்கன்னா ஓட்டு இருக்காது, திவ்யா வந்தாங்கன்னா ஓட்டு இருக்காது. ஏன்னா அவங்கள பேர்லாம் பிளே டவுன் ஆயிடுச்சு. அடுத்த வாரமும் வந்து பார்வதி, விக்ரம், திவாகர் இப்படி தான் போகும் ஓட்டிங். கானா வினோத் தான் கானா வினோத். புரியுதா உங்களுக்கு? இதுதான் ஸ்டாண்டிங்ஸ் இப்போதைக்கு. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். வரைக்கும்.